அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். என்ன மாடல் ஷால் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஷாலை பற்றி என்ன டீட்டெயில் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். அப்புறம் வந்து நோம்புக்காக வந்து நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்னான்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்குற எல்லா சிஸ்டர்ஸுக்கும் வந்து ஒரு ஷால் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அது வந்து தொழுகிற காட்டன் ஷாலாக இருக்கட்டும், இல்லைன்னா ஹிஜாப் ஷாலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஷால் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் நான் போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன், 7ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் தான், ஒரு வாரத்துக்கு மட்டும். 7ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும், வெள்ளிக்கிழமை வரைக்கும், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. தொழுகை சாலு இல்லைன்னா ஹிஜாப் சாலு உங்களுக்கு வந்துடும். மிகுதமாக நோம்பாக இருக்கிறதுனால தொழுகை சால் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தொழுகை சால் கொடுத்துருவேன். அது காலி ஆகிடுச்சின்னா உங்களுக்கு புர்கா சால் ஒரு ஷாலு ஃப்ரீயாக வந்துடும். இன்றைக்கி வந்து சூப்பர் மாடல் தான் வந்திருக்கு. ரொம்ப நாளாக வந்து இது வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் ரேட்டு அதிகமாக இருக்குதே, வாங்கி நம்மக்கிட்ட வாங்குவாங்களா? இது வரைக்கும் இந்த ரேட்டுக்கு நான் விற்றதே இல்லை. இந்த ரேட்டுக்குள்ளே தான் நான் விற்றுருக்கேன். அதனால தான் நான் வாங்காமையே இருந்தேன். சரி, ஆனால் நிறையா மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்து இந்த ஃபோட்டோவை அனுப்பி அனுப்பி, இது ஏன் இந்த மாரி வாங்குங்க, நல்லாயிருக்கு, ரேட்டு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா சிஸ்டர் வந்து ஃபோட்டோ அனுப்பி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதை வந்து நானும் இன்றைக்கி வந்து ஆர்டர் போட்டுட்டேன். சரி, நோம்பு நேரமாக இருக்கிறதுனால வாங்கிடுவாங்க அப்படிங்கிற மாரி உங்களை நம்பி நான் ஆர்டர் போட்டுட்டேன். 60 சால் கிட்ட ஆர்டர் போட்டுட்டேன். இது வரைக்கும் இந்த ரேட்டுக்கு வந்து நான் ஷால் வந்து விற்றதே இல்லை. புர்கா ஷால் உங்களுக்கே தெரியும், இந்த ரேட்டுக்குள்ளே தான் விற்றுருக்கேன். அப்படி என்ன ரேட்டுன்னு பார்க்குறீங்களா? 200 ரூவா. உங்களுக்கு வந்து 200 ரூவாவே வந்து எனக்கு ஷால் வந்து அதிக ரேட்டாக தான் தெரியும். ஏன்னா ஷிப்பிங் சார்ஜ் வரும், அதனால 250 ரூபா வந்துடும் இந்த ஷாலோட ரேட்டுங்கிற மாதிரி எனக்கு நான் இந்த ஷால் வந்து ஆர்டர் போடாமையே இருந்தேன். இந்த ஷாலில் பார்த்தீங்கன்னா நான் கையில் எடுத்தோடனவே நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, அப்படியே பேப்பர் மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் என்னடா அது வெயிட்டே இல்லையே, பார்சல் வந்து வெயிட்டே இல்லையேங்கும் போதே சாலை கம்மியாக வச்சுட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தான் நான் பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சால் வந்து அவ்வளோ லேசாக இருக்குது, செம்ம குவாலிட்டி உங்களுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் வந்து 3 பேரும் வந்து ஆளுக்கு ஒரு சால் வந்து சுட்டுட்டோம், எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். சரி, 27ஆம் கிழமைக்கு தொழுகைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லோரும் ஒரே மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் எடுத்துட்டோம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாலோட ரேட்டு 200 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வந்துடும். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். உங்களுக்கு இதுலேயே 5 சால் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் என்கிட்ட வேறு ஏதாச்சும் மாடல் இருக்கான்னு கேளுங்க. இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னா அது இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன், இல்லைன்னா இருக்கிறத உங்களுக்கு காமிச்சிருவேன். அதில் ஒன்று இதில் ஒன்று அந்த மாதிரி நீங்கள் வந்து கலந்து 5 சால் எடுத்துக்கலாம். எல்லா புர்கா சால்லையும் ஒன்று ஒன்று கலந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதுலேயே நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரே மாதிரி குரூப்பாக வந்து 27ஆம் கிழமைக்கு போட்டு தொழுணுன்னு நினச்சிங்கன்னா இதுலேயே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நாங்கள் ஒரே சாலாக நாங்கள் 5 சால் எடுக்க முடியாது சிஸ்டர்னால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு கூட ஷேர் பண்ணிக்கலாம். சொந்தக்காரங்கள்ட்ட எல்லார்கிட்டேயும் ஷேர் பண்ணி நீங்கள் 5 சால் வாங்கி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிடலாம். ஆனால் ஒரு சால் 2 சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வராது உங்களுக்கு. நான் வந்து எல்லா சால்லையுமே இந்த கலரை சாரி இந்த சாலில் பார்த்திங்கன்னா எல்லா கலரையுமே உங்களுக்கு நான் பிரித்து காட்டியிருக்கேன், ஓப்பன் பீஸ் காட்டியிருக்கேன். எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். செம்ம சூப்பர் இந்த சாலு. உங்களுக்கு ஓரத்தில் வந்து இந்த மாதிரி குஸ்லி ஃப்ரில் வந்துடும். சால் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, உங்களுக்கு அந்த பளபளப்பு இருக்குது, உங்களுக்கு சைனிங் செம்மையாக இருக்குது. உங்களுக்கு சால் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும். நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. உங்களுக்கு நார்மல் சைஸை விட கொஞ்சம் பெருசு தான். அதுக்காக பிக் சைஸுன்னு நினச்சிக்காதீங்க, நார்மல் சைஸை விட கொஞ்சம் பெருசு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது பாருங்கள். எல்லா கலரையுமே நான் பிரித்து பிரித்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் ஏன் அங்கங்கே பார்த்துட்டு இருக்கேன்னா, நான் பிரித்தோடனே உடனே பறக்க எடுத்து என் பொண்ணு வந்து ஒரு ஷாலை எடுத்து போட்டு பார்த்துட்டு இருந்தா. அதை தான் வந்து நான் சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது, போட்டோன்னே செம்மையாக இருந்துச்சு. அதனால தான் அங்கேயே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தேன். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. சால் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஓரத்தில் வந்து உங்களுக்கு ஃப்ரில் வந்துடும். ஒன் சைடு பல்லுவில் மட்டும் இருக்கும் ஃப்ரில் உங்களுக்கு. ஆனால் இந்த மாடல் வந்து வந்துடுச்சு முன்னாடியே. நான் தான் வந்து ரேட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடாமையே இருந்தேன். ரேட்டு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்காக ஆர்டர் போட்டாச்சு. யாரெல்லாம் கேட்டிங்களோ அவங்களாம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. அப்புறம் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூணும் ஒரே நம்பர்லேயே வந்துடும். நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அப்புறம் எஸ்டி கொரியர் அவைலபிள் நம்மக்கிட்ட. எஸ்டி கொரியர் தான் நிறையா பேர் வந்து எஸ்டி கொரியர் தானே அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கேட்குறீங்க. எஸ்டி கொரியர் மட்டும்தான்.
நல்லா பெரிய சாலாக இருக்குது பாருங்கள். நார்மல் சைஸை விட கொஞ்சம் பெருசு. அதுக்குன்னு பிக் சைஸுன்னு நினச்சிக்காதீங்க. செம்மையாக இருக்குது. சால் பார்த்திங்கன்னா தாள் மாதிரி அப்படியே பேப்பர் மாதிரி செம்ம குவாலிட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ஒரு ஒரு கலரையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க. தராபியா தொழுகிற நேரத்தில், அதுக்கப்புறம் நோம்பு திறக்கும் போது அந்த மாதிரிலாம் ஃபோன் அடிக்கிறீங்க. சஹார் நேரத்துலலாம் ஃபோன் அடிக்கிறீங்க. ஃபோன் அடிக்காமல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணி வச்சிங்கன்னா நான் உங்களுக்கு பார்த்துட்டு ஆர்டர் எடுத்துருவேன். துணி பார்த்திங்கன்னா சிஃபான் தான். செம்ம சாஃப்ட்டு உங்களுக்கு. அந்த சைனிங்கு பளபளப்பும் வந்து உங்களுக்கு பளபளப்பு போயிடும்னு நினைக்காதீங்க. அது வந்து அந்த நூலோட கலந்து தான் கொடுத்துருக்காங்க. ஜரின்னு சொல்லுவோம்ல கம்பி, அதுலேயே தான் கொடுத்துருக்காங்க. அது இருந்தாலும் உங்களுக்கு ரஃப்பாக தெரியல. செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோ மெலிசாக சாஃப்டாக இருக்குது சாலு. ஒரு ஒரு கலருமே வந்து எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா கலர் ஷாலுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த ஷாலோட ரேட்டு உங்களுக்கு 200 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வந்துடும். நீங்கள் வந்து 5 ஷாலாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். 4 எடுக்கிறோம் 3 எடுக்கிறோன்னு சொல்லி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கேட்காதீங்க. ஒரே மாதிரி எடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து வேறு வேறு ஷால் மாடல் எல்லாத்துலேயும் ஒரு ஒன்று அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு ஏதாச்சும் இருக்கா ஷால் மாடல் அனுப்புங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டு ஃபோட்டோ வாங்கி பார்த்து செலக்ட் பண்ணி எல்லாத்துலேயும் கலந்து கூட 5 ஷால் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேயே தான் ஒரே மாடல்லையே தான் 5 எடுக்கணும் அப்படி கிடையாது. நீங்கள் ஏதோ வேறு வேறு மாடலில் 5 ஷால் எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். சால் வந்து நல்லா பெருசாக தான் இருக்குது. நார்மல் சைஸை விட பெரிய சாலாக தான் இருக்குது. பிக் சைஸுன்னு சொல்ல முடியாது, நார்மல் சைஸை விட பெரிய சால். எல்லா கலரையுமே எங்களுக்கு பிரித்து பார்க்கணும் போல் அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. அதனால தான் எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. லைட் கலரு, டார்க் கலரு அந்த மாதிரி இருக்குது. லைட் கலர் தான் வேணுங்கிறவங்க லைட் கலர் ஆர்டர் போட்டுக்கலாம். டார்க்கு தான் வேணுங்கிறவங்க டார்க்காக ஆர்டர் போட்டுக்கலாம்.
இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா 200 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வந்துடும். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். சால் வந்து உங்களுக்கு சிஃபான்லேயே உங்களுக்கு சாஃப்ட் சிஃபான் சொல்லுவாங்கள்ல, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. பனியன் கிளாத்தும் கிடையாது, ரயான் காட்டனும் கிடையாது, உங்களுக்கு சிஃபான் தான். ஏன்னா நாங்கள் ரயான் காட்டன் நினச்சிட்டோம், பனியன் கிளாத் நினச்சி ஆர்டர் போட்டோம். நிறையா சிஸ்டர் இந்த மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதனால தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது வந்து கருப்பு கிடையாது, முன்னாடி காட்டினது தான் கருப்பு கலர். இப்போ வந்து நேவி ப்ளூ கலர். இது வந்து நேவி ப்ளூ கலர், உங்களுக்கு பிளாக்காக தெரியுது ஃபோனில். உங்களுக்கு எந்த சால் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க. தராபியா தொழுவும் போது கட் பண்ணாலும் ஃபோன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க, ஃபோன் அடிக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் போட்டு வைங்க. நான் வந்து ஃப்ரீயாக இருக்கும் போது உங்களுக்கு ஆர்டர் எடுத்துடுவேன். நோம்புக்காக நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்குற எல்லா சிஸ்டர்ஸுக்கும் ஒரு சால் ஃப்ரீயாக வந்துடும். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் இந்த 7ஆம் தேதியிலேருந்து, நான் போன வீடியோவில் தான் சொல்லியிருக்கேன், 7ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்குற எல்லா சிஸ்டர்ஸுக்கும் ஒரு சால் வந்து ஃப்ரீயாக வந்துடும். தொழுகை சால் வந்து இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு சால் கொடுத்துருவோம். அது காலியாகிடுச்சின்னா ஒரு ஹிஜாப் சால் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த சால்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.